குன்னூர் உலிக்கல் பேரூராட்சியில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று கூறி பெண் கவுன்சிலர் தர்ணா. குன்னூர் உலிக்கல் பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பேரூராட்சியின் தலைவர் ராதா, துணைத் தலைவர் ரமேஷ் மற்றும் செயல் அலுவலர் ஆகியோர் தலைமை தாங்கினர். கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினெட்டு வார்டு உறுப்பினர்கள் தங்கள் வார்டில் உள்ள குறைகளை பேசினர். இதில் ஆறாவது வார்டு கவுன்சிலர் மணி மாலா தேயிலை தோட்டத்தில் பணியாற்றும் பகுதிகளுக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என்றும், இதுகுறித்து பலமுறை கேள்வி எழுப்பியும் அதிகாரிகள் செவிசாய்ப்பதில்லை என்றும், தேர்தல் காலங்களில் வாக்கு கேட்டு வார்டுக்குள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறி அலுவலகத்தின் நுழைவு வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், அண்மை காலமாக பத்திரிகையாளர்களை செய்தி எடுக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாகவும், அனைத்து ஒப்பந்த பணிகளுக்கான டெண்டர்களை தலைவர், துணைத் தலைவர் எந்த ஒரு வார்டு உறுப்பினர்களுக்கும் தகவல் அளிக்காமல் வேண்டியவர் மற்றும் உறவினர்களுக்கு கமிஷன் அடிப்படையில் செய்து கொடுப்பதாகவும் தெரிவித்தார். இதேபோன்று உலிக்கல் பேரூராட்சியை நகராட்சியோடு இணைக்க வந்தபோது தீர்மானத்திற்கு கட்சி பாகுபாடு இல்லாமல் இதனை ரத்து செய்துள்ளனர்.
சொல்லியிருக்கேன், எந்த வேலையும் செய்யறதில்ல. எஸ்டேட் வார்டில் மெயினாக லைட்டை போட சொல்லியிருக்கேன், லைட்டும் போடுறதில்ல. மின் கம்பம் இழுத்து ஒரு கம்பி ஒரு போஸ்ட்லேருந்து இன்னொரு போஸ்ட்டு கம்பி இழுத்து லைட்டு போடணும், அதுவும் கிடையாது. வனவிலங்கு நிறையா வருது. குடி தண்ணீர் பஞ்சாயத்து டேங்க் ரெண்டு இருக்குது. ரெண்டு டேங்க்லேயும் பன்னி விழுந்துருச்சு, குரங்கு விழுந்துருச்சு. எல்லாம் எஸ்டேட் மக்களை வச்சு நான் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறேன். புதரை சுற்றி வளர்ந்துருக்குது. அதை வெட்ட வெட்ட சொன்னாக்கா வெட்டுறதும் இல்லை. நாங்கள் வெட்டினாலும் எங்களுக்கு பில்லு போட்டு தர்றது கிடையாது. அப்புறம் மக்களுக்கு எஸ்டேட் மக்களுக்கு மெயினாக வந்து எந்த வேலையும் செய்யறது இல்லைன்றாங்க. அதுக்கு ஜீவோ இருக்குன்றாங்க. அந்த ஜீவோ கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. மீ மாதாந்திர கூட்டத்தில் வந்து நான் வாய்ப்பு கேட்டால் எனக்கு வாய்ப்பே கொடுக்கறதில்ல. படிக்க வேண்டாம்னு சொல்கிறேன். எனக்கு இந்த ஜீவோ கொடுத்துட்டு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்கள் படிங்க, தீர்மானத்தை படிங்கன்னு சொன்னால் கேட்கல. எல்லாம் பத்தாவது வார்டு பாஸ்கர் சொன்னார், படிங்க, ப மீட்டிங் முடிச்சுட்டு எழுதி கொடுக்கலான்னு. அப்போ நான் கேட்கறதுக்கு என்ன ஒரு இது இருக்குது?